CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த விசாரணையில இருந்து தப்பிய Vijay, சிக்கின ஜான் ஆரோக்கியசாமி. மொத்தமா இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க நடத்தின அந்த விசாரணையில கடைசி நேரத்துல கடைசி நொடியில நடந்த யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ட்விஸ்டான சம்பவம். இதன் காரணமா குற்றப்பத்திரிகையில இருந்து karur வழக்குக்காக சிபிஐ அதிகாரிகள் அவங்க போடப்பட்டிருந்த அந்த குற்றப்பத்திரிகையில இருந்து Vijay அவருடைய பெயர் தற்போது நீக்கப்பட்டிருக்கு. Vijay அவரு karur வழக்குல இருந்து இப்ப இன்னைக்கு கடைசி நொடியில தப்பிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா அதுக்கு அப்புறமா நடந்த விஷயம்தான் ரொம்ப பெரிய, அதை விட ரொம்ப பெரிய TWIST. Vijay அவர் கொடுத்திருக்க அந்த வாக்கு மூலம் அதன் காரணமா இப்ப senthil balaji அவரை நோக்கி சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய அந்த விசாரணையை துவங்க இருக்காங்க. senthil balaji அவருக்கு அடுத்தபடியாக Vijay தொடர்ந்து அதே போல டெல்லிக்கு வர வழச்சி சம்மன் தர போறாங்க. அப்படி இன்னைக்கு இந்த விசாரணை எல்லாமே நடந்து முடிக்கிறப்ப கடைசி நேரத்துல Vijay அவர்கள் என்னதான் செஞ்சாரு சிபிஐ அதிகாரிகள் கிட்ட, அவர் சொன்ன எந்த விஷயம் தற்போது karur வழக்குக்கு உள்ள senthil balaji அவரையும் விசாரணை வளையத்துக்கு உள்ள சிபிஐ அதிகாரிகள் அவங்க கொண்டு வர போறாங்க. முக்கியமா குற்றப்பத்திரிகையில இருந்து Vijay அவருடைய பெயரை சேர்த்த கையோடையே இப்ப Vijay அவருடைய பெயரை அந்த குற்றப்பத்திரிகையில இருந்து சிபிஐ அதிகாரிகள் அவங்களே நீக்க தயார் ஆகியிருக்க அளவுக்கு Vijay அவர் என்ன செஞ்சாரு, எப்படி இந்த வளையத்துக்கு உள்ள ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து மாட்டினாரு அப்படிங்கிற இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க நடத்தின அந்த சுவாரஸ்யமான விசாரணை, அதுல இருந்து Vijay அவர்கள் எப்படி அவர் தப்பிச்சு தற்போது சென்னைக்கு அவர் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற முழு விவரம் எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு காலையில சிபிஐ அலுவலகம் திறந்த உடனே முதல் ஆளாக Vijay அவர்கள் இன்னைக்கு சிபிஐ அலுவலகத்துக்கு அவர் போய் ஆஜர் ஆகியிருந்தாரு. ஆஜர் ஆன கையோட சிபிஐ அதிகாரிகள் அடுக்கு அடுக்கா Vijay அவர்கிட்ட கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா Vijay அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி விசாரணைக்கு Vijay அவர்கள் வந்திருந்தப்ப அப்போ சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ண அந்த விதம் வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ண அதிகாரிகளும் வேற அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண அந்த விதமும் வேற விதமாக இருந்திருக்கு. குறிப்பா Vijay அவர்கிட்ட கேட்ட கேள்வியே திரும்ப திரும்ப Vijay அவரை பதில் சொல்ல வச்சு Vijay அவரை கோபம் அடையிற மாதிரி கூட இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுல Vijay அவர்கள் போதிய அளவுக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க கேள்விக்கு Vijay அவர்கள் பதில் தரல அப்படின்னதுமே தான் இன்னைக்கு மத்தியானமே பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ், பரபரப்பு நியூஸ் நம்ம செய்தி ஊடகங்கள், சோசியல் மீடியா எல்லா இடத்துலையுமே பார்க்க முடிஞ்சுது. அதாவது karur வழக்குல சிபிஐ அதிகாரிகள் Vijay அவருடைய பெயரை குற்றப்பத்திரிகையில சேர்த்திருக்காங்க. அதாவது இது வரைக்கும் ஒரு ஐ விட்னஸ் அப்படிதான் Vijay அவரை karur வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிஐ அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முதல் முறையா Vijay அவருடைய பெயரை குற்றவாளிகள் அந்த லிஸ்ட்ல சிபிஐ அதிகாரிகள் சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற இந்த பரபரப்பான தகவல்கள் இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸாக தான் வெளியாகிக்கிட்டு இருந்துச்சு.
ஆனா சாயந்தரம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு விஜய் அவரை வீட்டுக்கு, அதாவது சென்னைக்கு புறப்பட்டுட்டாரு. சென்னைக்கு அனுப்புறப்ப அப்படியே நிலைமை தலைகீழாக மாறி இருந்திருக்கு. குற்றப்பத்திரிகையில விஜய் அவர்கள் அவருடைய பெயரை சேர்க்க போறோம் அப்படின்னு சொன்ன சிபிஐ அதிகாரிகள் இப்ப சேர்க்கிறத பத்தி பரிசீலனை பண்ண போறோம், தேவைப்பட்டா விஜய் அவருடைய பெயரை நாங்க நீக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் தான் இப்ப சிபிஐ அலுவலகத்துல இருந்து வெளியாகிட்டு இருக்கு. அப்படி விசாரணையில விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை. விஜய் அவரை ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் தீவிரமா அரசியலை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே இந்த நபரை நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அதாவது விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் அவருடைய நகர்வு, அரசியல்ல விஜய் அவர் செய்யக்கூடிய எல்லா செயல்கள், அந்த பிளான், திட்டம், இது எல்லாத்தையுமே விஜய் அவருக்கு பின்னாடி இருந்து விஜய் அவருக்கு முழுக்க முழுக்க அரசியல் அட்வைசராக இருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப போட்டோவில் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஜான் ஆரோக்கியசாமி. இவர் தான் அரசியலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க விஜய் அவருக்கு லெப்ட் ஹேண்டாகவும் ரைட் ஹேண்டாகவும் இருந்துகிட்டு முழுக்க முழுக்க அரசியல் அட்வைசராக விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஜான் ஆரோக்கியசாமி இவர் தான் இருக்காரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர் முக்கியமான முடிவு ஏதாச்சும் ஒண்ணு எடுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி இந்த ஜான் ஆரோக்கியசாமி இவர் போட்டு கொடுத்த அந்த பிளான், இவர் போட்டு கொடுக்குற அந்த செயல் திட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அந்த அளவுக்கு விஜய் அவருடைய மிகப்பெரிய அரசியல் அட்வைசராக ஜான் ஆரோக்கியசாமி அவர் இருக்காரு. இது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு நல்லாகவே தெரிஞ்சிருக்கு. விஜய் அவருடைய அரசியல் நகர்வு முழுக்க முழுக்க விஜய் அவர் செய்யறதை விட ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய அட்வைஸின் அடிப்படையில தான் விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் நகர்வை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதாலதான் விஜய் அவரோட சேர்த்து பத்தொன்பதாம் தேதி விஜய் அவர்கள் ஆஜர் ஆகிறப்ப ஜான் ஆரோக்கியசாமி அவரும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு டெல்லிக்கு வரணும் அப்படிங்கிற சம்மனை சிபிஐ அதிகாரிகள் விஜய் அவரோட சேர்த்து ஜான் ஆரோக்கியசாமி அவருக்கும் சம்மனை கொடுத்திருந்தாங்க. அதன் காரணமாக நேற்று சென்னையில இருந்து டெல்லிக்கு புறப்பட்டு போனப்ப விஜய் அவர் மட்டும் டெல்லிக்கு போல, விஜய் அவர் கூட ஜான் ஆரோக்கியசாமி அவரும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு நேற்று டெல்லிக்கு போயிருக்காரு. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் விஜய் அவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. அதே போல அந்த பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி அவரையும் தனியாக வச்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவருடைய பெயர் ஏறக்குறைய குற்றப்பத்திரிகையில சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு விசாரணை போனதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி அவர் விசாரணைக்கு வந்திருந்தப்ப விஜய் அவர்கள் சிபிஐ அதிகாரிகள் அவங்க எல்லார்கிட்டையுமே சொன்ன பதில்கள்ல நிறைய பதில் விஜய் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எடுத்த இந்த முடிவு எல்லாமே நான் மட்டும் எடுத்தது கிடையாது, என்னுடைய டீம் எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அவர்கள் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட பதில் சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் அப்பவே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கேள்வி எழுப்பியிருந்தாங்க. டீம் அப்படின்னா யார் யாரு அப்படின்னு சொல்லுங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த், நிர்மல் குமார், அப்புறம் நீங்க ஜான் ஆரோக்கியசாமி, அந்த டீம்ல யார் யார் இருக்கீங்க, யாருடைய அந்த பிளான் செயல் திட்டத்தை கேட்டு நீங்க கரூர்ல செயல்ப செயல்பட்டீங்க அப்படின்னு, அந்த டீம்னா யாரு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு விஜய் அவர்கிட்ட கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் அவங்க எல்லாருமே சிபிஐ அதிகாரிகள் விசாரணைக்கு வந்திருந்தப்ப அவங்க எல்லாருமே நேரடியாக நாங்க எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாது நாங்க சம்மந்தப்படலை அப்படின்னு அவங்க எல்லாருமே பதில் சொன்னதால தான் சிபிஐ அதிகாரிகள் விஜய் அவரையே விசாரணைக்கு கூப்பிட வேண்டியது இருந்தது. இந்த சூழ்நிலையில இப்ப சிபிஐ அதிகாரிகள் விஜய் அவருக்கே சம்மன் கொடுத்து விசாரணை பண்ணி இப்ப விஜய் அவரையே குற்றவாளிகள் அந்த லிஸ்டுக்கு உள்ள கொண்டு வரத்துக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க முடிவு எடுத்துட்டாங்க, முயற்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே விஜய் அவர்கள் நேரடியாக போட்டு ஒடிச்சிட்டாரு. நாங்க டீமாக எடுத்த முடிவு அப்படின்னு நான் சொன்னது நானும் ஜான் ஆரோக்கியசாமி அவர் எனக்கு சொல்வாரு, நான் அதை பார்த்துட்டு சரி ஓகே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அதாவது கரூர் வழக்குல நாங்க எல்லாருமே போட்ட அந்த பிளான் செயல் திட்டம் இது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே ஜான் ஆரோக்கியசாமி அவரும் டெல்லிக்கு போயிருக்காரு, விசாரணையில இருக்காரு. அப்பவே விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, நான் எடுத்த பெரும்பாலான முடிவு அது எல்லாத்துக்குமே பின்னாடி ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் இருந்திருக்காரு அப்படின்னு வெளிப்படையாக சிபிஐ அதிகாரிகள் கிட்ட விஜய் சொல்லிட்டாரு. அதாவது அதுதான் உண்மை, விஜய் அவர் சொன்னது அதுதான் உண்மை. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய பிளான்ல தான் விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதை வெளிப்படையாக சொல்லாம இருந்த விஜய் அவர்கள் நேரடியாக வேற வழி இல்லாம ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய அந்த அட்வைஸ், அவருடைய அந்த பிளான் திட்டத்தின் அடிப்படையில தான் கரூர் விஷயத்துல நாங்க முழுக்க முழுக்க செயல்பட்டோம் அப்படின்னு இப்ப ஜான் ஆரோக்கியசாமி அவரை சிபிஐ அதிகாரிகள் கிட்ட அவருடைய அட்வைஸின் அடிப்படையில தான் செயல்பட்டதாக வெளிப்படையாக விஜய் அவரு ஒத்துக்கிட்டாரு. சிபிஐ அதிகாரிகள் அவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் ஏற்கனவே முன்கூட்டியே தெரியும். விஜய் அவர் வாயால இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு தான் என்னமோ கரூர் வழக்குல குற்றப்பத்திரிகை அந்த பெயர்ல விஜய் அவருடைய பெயரை சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ உண்மை வெளியே வந்த உடனே தற்போது விஜய் அவருடைய பெயர் குற்றப்பத்திரிகையில அவருடைய பெயர் தற்போது முதற்கட்டமாக சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த குற்றப்பத்திரிகையை பிப்ரவரி மாசம்தான் நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ணுவாங்க சிபிஐ அதிகாரிகள். அடுத்த கட்டமாக இப்ப ஜான் ஆரோக்கியசாமி அவரை ஃபுல்லா விசாரணை செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய அந்த பதில்கள்ல திருப்திகரமா இருந்தா கண்டிப்பா இப்ப விஜய் அவருடைய பெயர் குற்றப்பத்திரிகையில இருந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல விஜயை தொடர்ந்து தற்போது அந்த குற்றப்பத்திரிகையில ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய பெயரும் இடம் பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இன்னைக்கு நடந்த விசாரணையில முழுக்க முழுக்க கரூர்ல போலீசார்கள் அவங்களுடைய கடமையை சரியாக செய்யாம அவங்க தவறி இருக்காங்க. எங்களுக்கு சரியான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எதையுமே போலீசார்கள் கொடுக்கல. இது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே ஆளும் கட்சி திமுக, செந்தில் பாலாஜி இவங்க எல்லாருமே இருக்காங்க. நீங்க இவங்களையும் விசாரிக்காம இந்த குற்றப்பத்திரிகையை நீங்க நிறைவு செய்யக்கூடாது அப்படின்னு ஆணித்தனமாக விஜய் அவர்கள் வலியுறுத்தி சிபிஐ அதிகாரிகள் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கருத்தில் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட இருக்கிற அந்த ஆதாரம், இன்வெஸ்டிகேஷன், நடந்த தகவல்கள் எல்லாத்தையும் அடிப்படையில அடுத்த கட்டமா கரூர் வழக்குல செந்தில் பாலாஜி அவருக்கும் சம்மன் தரத்துக்கு சிபிஐ அதிகாரிகள் தயாராகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கு. இதை தொடர்ந்து தான் விஜய் அவர்கள் தற்போது மீண்டும் இன்னைக்கு இதோட விஜய் அவருடைய அந்த விசாரணை கம்ப்ளீட்டாக நிறைவடைஞ்சிருச்சு. விஜய் அவர்கள் புறப்பட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நைட்டே வந்துருவாரு.
ஆனா குற்றப்பத்திரிகையில விஜய் அவர்கள் பேரை சேர்த்தது சேர்த்தது தான். ஆனா அதை நீக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஜான் ஆரோக்கியசாமி அடுத்த கட்டமா சிபிஐ அதிகாரிகளுக்கு அவர் கரெக்டா ஒத்துழைப்பு கொடுத்து உண்மையை அவர் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட ஒழுங்கா ஒத்துக்கிட்டாருன்னா, அதாவது நான் தான் எல்லாத்தையுமே செஞ்சேன், என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில தான் விஜய் செயல்பட்டாரு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டா கண்டிப்பாக இதுல இருந்து விஜய் அவர்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் தப்பிச்சாதான் அடுத்த கட்டமாக அவர் அவருடைய அந்த எலெக்ஷன் வேலையை பார்க்க முடியும். அதன் காரணமாக இன்னைக்கு குற்றப்பத்திரிகையில விஜய் அவர் பேர் சேர்க்கப்பட்டிருந்தாலும் கடைசியாக அவர் தப்பிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த கட்டமா senthil balaji அவரும் karur வழக்குக்கு உள்ள வர இருக்காரு. அடுத்தடுத்து நிச்சயமா மிகப்பெரிய TWIST அண்ட் டேர்ன் சம்பவங்கள் karur வழக்கை பொறுத்த வரைக்கும் நடக்க இருக்கு. இது எல்லாமே எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்க போகுது அப்படிங்கிறதால மக்கள் எல்லாருமே karur வழக்கை இப்ப மிகப்பெரிய அளவுல உச்சக்கட்ட பரபரப்போட எல்லாருமே என்ன நடக்க போகுது அப்படின்னு உத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நடந்த பரபரப்பான சம்பவங்கள், சிபிஐ அதிகாரிகள் விசாரணையில நடந்த இந்த சம்பவங்களை பத்தி உங்க கருத்தை நிச்சயமா கமெண்ட்.